அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு வெஜ்ஜு குருமா தான் செய்ய போகிறோம். அதுக்கு குக்கரில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிடுதேன். அதுக்கு ஒரு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதையும் சேர்த்து அதில் போட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கிடுதோம். தாளித்து எடுத்துக்கிட்டு கொஞ்சம் உள்ளி அதையும் போட்டு வதக்கிட்டு அந்த உள்ளி கூட இஞ்சி வெள்ளை பூண்டு பேஸ்ட்டு, நான் அது வந்து இன்றைக்கி பேஸ்ட்டாக போடலை, சும்மா சதைச்சி தான் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. இது வதக்குனதுக்கு அப்புறவு இது கூட தேவையான அளவு வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி அது மூணையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்குங்க. அது வதக்குனதுக்கு அப்புறவு அதுக்கப்புறவு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற காய்கறிகள், நான் வந்து இன்னைக்கு கேரட்டு, பயறு, தக்காளி, இந்த உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி காய்கறிகள் நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். நீங்களும் பீன்ஸ் கட் பண்ணி போடலாம், இல்லை காலிஃப்ளவர் இருந்தால் அது கட் பண்ணி போடலாம், இல்லை மற்ற என்ன காய்கறிகள் நமக்கு இருக்கோ அந்த காய்கறிகள் எல்லாம் நம்ம கட் பண்ணி போடலாம். அந்த வெஜ்ஜு குருமாவுக்கு நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும் நமக்கு. இது கூட மீல் மேக்கரும் சேர்த்து போடலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும் காய்கறிகளோட. அப்போ நான் இன்றைக்கி மீல் மேக்கர் இன்றைக்கி நான் போடலை. இப்படி மாதிரி கேரட்டு, பயறு, உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டுட்டு தான் நான் இந்த மாதிரி முறையில் தான் நான் எப்பொழுதுமே நான் வைப்பேன்னா. அதே சமயத்தில் நம்ம இது கூட மீல் மேக்கரோ இல்லை சிக்கன் பீஸோ இல்லை மட்டன் பீஸோ இருந்தாலும் அதையும் இதே மாதிரி மசாலாவில் நம்ம போட்டு வைக்கலாம். அது போட்டு வச்சா நான்வெஜ் ஆயிரும், இது போட்டால் வெஜ் ஆயிரும். வெஜ்ஜுக்கு மீல் மேக்கரும் போட்டு வைக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். நான் இன்றைக்கி வெறும் பிளெயினாக இப்படி மாதிரில தான் வச்சுருந்தேன். வச்சுட்டு இதுக்கு வந்து இன்றைக்கி டிஃபன் என்னடான்னா ராகி இடியப்பம் தான் இன்றைக்கி நான் பண்ணுவேன். ராகி இடியப்பமும் இந்த வெஜ்ஜு குருமாவும் தான் நான் வைக்கேன். இது ரெண்டு தான் இன்றைக்கி எங்கள் வீட்டோட நைட்டு டின்னர். நீங்களும் ஒரு தடவை இந்த குருமா வச்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் குழந்தைங்க வந்து சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிட விரும்புவாங்க. அதுக்கப்புறம் இந்த காயெல்லாம் போட்டு வதக்குனதுக்கு அப்புறமே நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கணும். இந்த தேங்காய் கூட நான் வந்து பெருஞ்சீரகம், கசகசா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாம் போட்டு நைஸாக அரைச்சிட்டு அது இந்த மசாலாவோட ஒன்றா போட்டு கலக்கிறதும் இந்த காய்கறியோட கலக்கிட்டு தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணி இதெல்லாம் போட்டுட்டு நல்லா கொதிக்க வைங்க. சும்மா மூடி போட்டு கொதிக்க வச்சாலும் சரி, ஒரு இருபது நிமிஷத்தில் காயெல்லாம் வெந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் குக்கரில் விசில் போடணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ரெண்டு விசில் மட்டும் போட்டால் போதும், அதுக்குள்ளே காயெல்லாம் வெந்துடும் நமக்கு. அதுக்கப்புறம் அதை போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணுற சமயத்தில் மல்லி இலை போட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இதுக்கப்புறம் நம்ம இடியப்பம் பிளேட்டில் இனி எடுத்து வைக்கலாம் சாப்பிட்றதுக்காண்டி. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு ராகி இடியப்பம் பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. நான் இங்கே தேங்காய் பூ போட்டு தான் அவிச்சேன். அப்போ இன்றைக்கி ராகி இடியப்பம், இந்த குழம்பு, வெஜ்ஜு குருமா குழம்பு, இது ரெண்டையும் நான் பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இனி நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அலைக்கும் சலாம்.